ह्रीं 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 बं बं मं मं लं लं ह्रीं ह्रीं आदिनाथतीर्थंकराय क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஸ்ரீ நமிநாதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் லம் லம் ஹ்ரீம் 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 திராவிட ஹரே பகவதே ஸ்ரீமதே நமிநாதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। மம் மம் லம் லம் ஹ்ரீம் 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 திராவிட ஹரே பகவதே ஸ்ரீமதே நமிநாதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் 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 பம் பம் மம் மம் லம் லம் क्षीराभिषेकं करोमि स्वाहा। क्षीराभिषेकं करोमि। ஓம் ஹ்ரீம் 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 பத்மதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் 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 சாந்திநாதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் பாசாதீர்த்தங்கராய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஆம் க்ரோம் ஸ்ரீ ஜினவானந்தாய क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஆம் க்ரோம் ஸ்ரீ விஸ்வேஸ்வர क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஆம் க்ரோம் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஆம் க்ரோம் ஸ்ரீ மகாலட்சுமியாய क्षीराभिषेकं करोमि स्वाहा। क्षीराभिषेकं करोमि स्वाहा। புஷ்பகை அருசுதீப சோபபலாரகை கவல மங்களகானரவாவுரே தினமிருகே தினநாத மகம் அதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் அருகம் ஸ்ரீ நமிநாதீர்த்தங்கராய क्षीराभिषेकम् अर्घ्यं निर्वामिति स्वाहा।
பிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்த்தனம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரசினாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்தியே நமः. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபச விநாசனாய அபிவிருத்தி விநாசனாய சர்வபரகத்திர சூத்திரவிநாசனாய சர்வசாமடாம விநாசனாய ஓம் ராம் ஹ்ரீம் ரம் ரகாஸ்ய சமம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்தி குரு குரும் துஷ்டிம் குரு குரும் புஷ்டிம் குரு குரும் பட் ஸ்வாஹாம். சுகுமார் நாமதேசிய ஜெயந்தி சுகுமார் கௌதம் பிரியங்கா தக்ஷன் குடும்பவர்க்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக சாவிய குடும்பவர்க்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிவாககானாம் என்னென்ற சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராஷ்டிரஸ்ய புரஸ்ய ராஷ்டிர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
சந்தனகந்தக புஷ்பகை சரஸ்வதீப சோபலாரகை கமல மங்களகானரவாவுரே தினமிருகே தினநாத மகம் அதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் அர்த்தம் ஸ்ரீ நமிநாதீர்த்தங்கராய.
சாந்தி தாரா மகார்த்தியம் குருவாமிதி ஸ்வாக.
அருகா உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. அருகா உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. நாளும் நாளும் உன்னை எண்ணி உள்ளம் கழித்தோ, நாளும் நாளும் உன்னை எண்ணி உள்ளம் கழித்தோ, நன்மை தரும் சிந்தனையை எண்ணி மகிழ்ந்தோ, நன்மை தரும் சிந்தனையை எண்ணி மகிழ்ந்தோ. அருகா உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. ஆசை கோபம் அத்தனையும் விட்டு ஒழித்தோ, ஆசை கோபம் அத்தனையும் விட்டு ஒழித்தோ, நாத உந்தன் நாமத்தையே சொல்லி ஜெபித்தோ, நாத உந்தன் நாமத்தையே சொல்லி ஜெபித்தோ. அருக உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. லோகமூடும் தேவமூடும் ஏதும் அறியோ, லோகமூடும் தேவமூடும் ஏதும் அறியோ, ஆகமத்தை ஓதி நாங்கள் உள்ளம் தெளிந்தோ, ஆகமத்தை ஓதி நாங்கள் உள்ளம் தெளிந்தோ. அருக உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. நற்காட்சி மாலை போட்டு விரதம் இருப்போ, நற்காட்சி மாலை போட்டு விரதம் இருப்போ, திருநரங்குன்றத்திற்கு சென்று வருவோ, திருநரங்குன்றத்திற்கு சென்று வருவோ. முக்குடையின் கீழமர்ந்த ஆதிநாதரே, முக்குடையின் கீழமர்ந்த ஆதிநாதரே, முக்தி பெற ஓடி வந்தோம் ஆதிநாதரே, முக்தி பெற வேண்டி நாங்கள் ஓடி வந்தோமே. முக்குடையின் கீழமர்ந்த ஆதிநாதரே, முக்தி பெற வேண்டி நாங்கள் ஓடி வந்தோமே, முக்தி பெற வேண்டி நாங்கள் ஓடி வந்தோமே. அருக உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே. அருக உந்தன் ஆலயம் ஓடி வந்தோமே, உன் அருளை பெறவே வேண்டி நின்றோமே.